வந்து சொல்லிட்டு போகணும் தான் இந்த பராரியோட கதையே. அதை வந்து நான் எப்போதுமே பத்திரிகை தர்மத்தை வந்து நான் வந்து நம்புவேன். ஒரு நல்ல படைப்பை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல வந்து நீங்கள் எப்போதுமே அதில் வந்து முதன்மையாக நிற்பீங்க. இந்த ஐம்பது பேரோட உழைப்பு இந்த அது வந்து நீங்கள் மக்கள்கிட்ட வந்து சேர்த்துருவீங்கன்னு நான் நம்புகிறேன். அப்புறம் இந்த படத்துக்கு வந்து அதிகாலை என்னை எழுப்பி டீ கொடுக்குற அந்த தம்பிக்கும், நான் சாப்பிட்டுட்டு நான் வைக்கிற தட்டை கழுவுற அந்த அம்மாவுக்கும் இந்த பராரியில் பங்கு உண்டு. இந்த பராரி என்பது ஒரு கூட்டு முயற்சி தான். அவங்க எல்லாரும் சேர்ந்ததான் இந்த பராரி. அவங்க இல்லைன்னா இது வந்து நடந்திருக்காது. மீண்டும் உங்ககிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்கிறேன். நல்ல படைப்புகளை எப்போதுமே நீங்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு போயிடுவீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த நல்ல படைப்பை மக்கள்கிட்ட நீங்கள் வந்து கொண்டு போகணும். நன்றி.
கைண்ட்லி ஸ்டே பேக். பின்னாடி வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஃபோட்டோஸ் முடிஞ்சோன்னே பின்னாடி வீடியோ இருக்குது.